கால் இவனுக்கு என்ன தான் எப்படி தான் தெரியுதுன்னு தெரியல. என் காலை பார்த்தா கால் என்னடா உனக்கு லெக் பீஸாக தெரியுதாடா? ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் எடுக்கலன்னு என் காலை சாப்பிட்றியாடா? ஆ பாருங்க, படுத்துருக்கிற ஸ்டைலாக பாருங்க. டேய் கறி எடுத்து போடுறேன்டா, இன்றைக்கி ஒரு நாள் போடுறா, உனக்கு நாளையிலேருந்து நான் கறி எடுத்து போடுறேன், என் காலை தின்றாதடா. பாரு சுரண்டி சுரண்டி சாப்பிட்றான். ஐயோ நான் வச்சுக்கிறேன், ஒளி வச்சுக்கிறேன், காலை ஒளிய வச்சுக்கிறேன். ஒளிய வச்சாலும் வந்து எடுத்து சாப்பிடுவேன். வாலை பாரு, வால் என்ன ஆட்டம் ஆடிட்டுருக்குது. கால் பாரு, முதல வாய் மாதிரி இருக்குது. கீழே வச்சா வந்து எடுத்துகிட்டு போகிறான். கீழே வந்து வச்சிட்டோம்னா எடுத்துகிட்டு போகிறான். காலை எடுத்துகிட்டு போய் கடிச்சு திங்கிறாங்கிறான். தரமாட்டேன்டா, தரமாட்டேன்டா, தரமாட்டேன். அது கால்லேயே ஸ்விம்மிங் பண்ணுறாரு. கால்லேயே ஸ்விம்மிங் பண்ணி வந்து காலை எடுத்துகிட்டு போவாராம்மா. நேற்று ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் எடுக்கலைல்ல, அதனால் நான் உன் காலை திங்கிறேன், காலை திங்க நான் எடுக்க விட மாட்டேன், நான் எடுத்துக்கிறேன் காலை. அப்படியே ஸ்விம்மிங் பண்ணுறாரு. ஸ்விம்மிங் பண்ணி வந்து அந்த காலை எடுத்துகிட்டு போவேன். காலை எடுத்துகிட்டு போய் காலில் தான் சாப்பிடுவேன். காலை பிடிச்சி வச்சுக்கிறார், பிடிச்சி வச்சுக்கிறாரு. பார்க்குறத பாரு, பார்க்குறத பாரு. இவனை என்ன தான்.